அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாத ராசி பலன்கள் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த புரட்டாசி மாதத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும், எவ்வளவு சவாலான விஷயங்களெல்லாம் அவங்க சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கையில் இந்த புரட்டாசி மாதத்தில் திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், கல்வி, ஆரோக்கியம், தொழில், வியாபாரம் இதெல்லாம் வந்து எவ்வளவு சிறப்பாக அமையிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்ததில்ல, இப்போ தான் மொதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் உங்களை வந்து சேரும். சரிங்களா? ஆவணி மாதம் நிறைவடைஞ்சிருச்சு, புரட்டாசி மாதம் தொடங்கிருச்சு இல்லைங்களா? இந்த புரட்டாசி மாதத்தில் பல முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சிலாம் நடைபெற்றிருக்கு. கன்னிராசிக்கு சூரியன் செல்லக்கூடிய மாதத்தை தான் நம்ம புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இந்த புரட்டாசி மாதத்தில் கும்பராசிக்காரங்களுக்கு எவ்வளோ சிறப்பான பலன்கள்லாம் காத்திருக்கு, அவங்களோட ஆரோக்கியம் வந்து எவ்வளோ சிறப்பாக இருக்குது, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். கும்பராசி அன்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதத்தில் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும் மற்றும் ஆரோக்கியத்துலேயும் ரொம்பவே கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நல்லது. ஒவ்வொரு கிரகமுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சி ஆகும். இந்த பயிற்சியை தான் நம்ம ராசி மாற்றம். இந்த பயிற்சியை வச்சு தான் சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன்களும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களும் கொடுக்கும் இல்லைங்களா? அப்படி அந்த கிரக மாற்றத்தினால தான் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு சிறப்பான பலன்கள் வந்து அமைஞ்சிருக்கு. அது கெட்டதாக இருக்கலாம், நல்லதாக இருக்கலாம், அது வந்து அவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து. சரிங்களா? அப்படி கன்னி ராசியில் சூரியன் வரக்கூடிய மாதத்தை தான் நம்ம புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சூரியனும் புதனும் இணைந்து இந்த புரட்டாசி மாதத்தில் கன்னி ராசியில் அமர்றாங்க. சுக்கிரன் கேது பஞ்சமஸ்தானம் எனும் சிம் சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறாங்க. சனி வந்து வக்கரம் பெற்று சனி வக்கர பாது பார்வையில் சூரியனும் புதனும் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்குது. சூரியனால் சனி பாதிக்கப்படும் நிலை இருக்குதுங்க. குரு மிதுனத்துலையும் ராகு கும்பத்துலையும் அமர்ந்திருக்கிறாங்க. புதன் அப்படின்னு சொன்னாவே பெருமாள் அப்படின்னு அர்த்தம். அப்படி இந்த பெருமாளுக்குரிய ஒரு சிறப்பான புரட்டாசி மாதத்தில் பசுமாடு, மீன் இந்த மாதிரி ஜீவன்களுக்கு அன்னதானம் கொடுத்தீங்க அப்படின்னா அதை விட ஒரு அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதம் அப்படின்னாவே புரட்டாசி சனி ரொம்ப சிறப்பு வாய்ந்தது இல்லைங்களா? புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்தீங்க அப்படின்னா பெருமாளுக்கு உங்களுக்கு ஒரு அற்புதத்தையே நிகழ்த்துவார். சரிங்களா?
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிட்னி தொடர்பான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தையினுடைய உடல்நிலையில் பாதிப்பு, பெரிய பிரச்சனையில் சிக்கிக்கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளியில் வர முடியாமல் தவிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். கடனில் சுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு உங்கள் மேலதிகாரிகளுக்கும் பயங்கரமான பிரச்சனைகள் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குதுங்க. எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடி வயிறு, சிறுகுடல், பெருங்குடல் தொடர்பான பாதிப்புகள் உங்களுக்கு வந்தே தீரும். பெரியவர்களுக்கும் உங்களுக்கும் ஆகாத சூழல் ஏற்படும். நம்முடைய வாய் அமைதியாக இருக்காது. ராசி லக்னத்தில் ராகு இருக்கிறதுனால வேண்டுமென்றே பிரச்சனைகளை செய்வீங்க. அதனால் சில சண்டை சச்சரவுகள், பெரிய தொந்தரவுகள் எல்லாம் வந்து சேரும். வார்த்தையில் கவனமாக இருங்க. குடும்பத்தில் சஞ்சலம் அப்படிங்கிறது உங்களுடைய வார்த்தைகளினால தான் ஏற்படும். அதனால் உங்கள் வாயை கட்டுப்படுத்துங்க. ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருங்க. அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதன் அமர்ந்திருக்கிறதுனால அப்ரண்டிஸ் போன்ற பாதிப்புகள் அப்பண்டிக்ஸ் போன்ற பாதிப்புகள்லாம் வந்து வந்து சேரும். பஞ்சமஸ்தானத்தில் குரு அமர்ந்து பாக்கியத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு நெகட்டிவாக எந்த விஷயமும் நடக்காது. ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகள்லேருந்து தப்பித்து அதில் வெளியில் வந்துடுவீங்க. குரு கடாட்சம் இருக்கும் வரை உங்களுக்கு நெகட்டிவான எந்த விஷயமும் நடக்காது. மற்றபடி அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு எதிராக நடக்கும். அஷ்டமத்தில் சென்று சூரியன் புதன் அமரும்போது கண்டிப்பாக வந்து ஆரோக்கியத்தில் மிக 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 கவனமாக இருக்கணும். அடிவயிறு, கழிவு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் சூடு போன்றவை உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. சிம்மத்தில் சுக்கிரன் கேது சேர்ந்திருக்கிறதுனால கணவனாக இருந்தால் மனைவியின் ஆரோக்கியத்திலும், மனைவியாக இருந்தீங்கன்னா கணவனோட ஆரோக்கியத்திலும் கவனமாக இருங்க. கூடா நட்பால் பாதிப்புகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நட்பு வட்டாரத்தை கொஞ்சம் ஒதுக்கி வைங்க. வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய ஒரு விஷயம் கூட உங்களுடைய நண்பர்களால் நடக்க இருக்குது. அதனால் மிகுந்த கவனமாக இருங்க நண்பர்கள் விஷயத்தில். குரு நல்ல நிலையில் இருக்கிறதுனால அச்சமடைய தேவையில்லை. குருவாயூர் கிருஷ்ணரை மனதார வழிபடுங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். சந்தோஷமும் பொருளாதாரமும் உங்களுக்கு எழுபது பர்சன்டேஜ் வந்து நல்லா தான் இருக்குது. மிச்சம் இருக்கிற முப்பது பர்சன்டேஜ் வந்து கடுமையான பாதிப்புகளை கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பத்திரமா இருங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மந்த நிலை எல்லாமே மாறும். உத்தியோகத்தில் இருப்பவங்க வந்து அடுத்தவங்களை நம்பி ஒரு பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க. ஒப்படைச்சிங்க அப்படின்னா அந்த அந்த வேலையில் பல சிக்கல்கள் வந்து உங்களுக்கு சேரும். கணவன் மனைவிக்கிடையில் இருந்த வந்த மன வருத்தம்லாம் வந்து நீங்கும். பிள்ளைகளிடத்துல அன்பாக நடந்து கொள்வீங்க. பெண்களுக்கு அடுத்தவருக்கு உதவி செய்யக்கூடிய மனநிலை இருக்கும். அப்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பல பாதிப்புகள் இந்த மாதத்தை பொறுத்த அளவில் வந்து சேரும். கலைத்துறையினரை பொறுத்த அளவில் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா பல புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த அளவில் உங்களோட பணிகளில் கவனம் செலுத்துங்க. மாணவர்களை பொறுத்தளவில் பாடங்களை படிக்கும்போது மிகுந்த கவனத்துடன் படிச்சிங்க அப்படின்னா முன்னேறிடுவீங்க.
அவிட்டம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதத்தில் மன தெளிவு உங்களுக்கு உண்டாகும். எந்த காரியத்தையும் செய்து முடிக்கக்கூடிய திறமை அதிகரிக்கும். வயிறு கோளாறு உண்டாகலாம். பணவரத்து கூடும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். ஆன்மீக நாட்டம் வந்து தெய்வ பக்தியும் உங்களுக்கு அதிகரிக்கும். சதயம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதத்தில் தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடும். ஏற்றுமதி சிறக்கும். எதிர்பார்த்த நிதி உதவி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகக்கூடிய ஒரு அருமையான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு மேன்மை உண்டாகும். மேலதிகாரிகளுடைய பாராட்டு வந்து உங்களுக்கு கிடைக்கும். சதய நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் ஓரளவு சிறப்பான பலன்கள் தான் இருக்குது. கவலைப்படாதீங்க. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதத்தில் குடும்பத்தில் இருப்பவங்க உங்களுடன் அனுசரித்து செல்லுவாங்க. விசேஷ நிகழ்ச்சிகளில் குடும்பத்தினருடன் கலந்து கொள்ள நேரிடலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம்லாம் நீங்கும். பிள்ளைகளினுடைய உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். கும்பராசி அன்பர்களை பொறுத்தளவில் இந்த புரட்டாசி மாதத்தில் ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனிக்கிழமையில் நந்தீஸ்வரரை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதமான கவலைகளையும் போக்கி மனோபலத்தை அதிகரிக்க செய்வார். உங்களுக்கு வந்த எதிர்ப்புகள் எல்லாமே அகலும். உங்களின் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும். ஆரோக்கியம் நிலைக்கும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் இரண்டு, மூன்று இந்த சுப தினங்களில் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நடத்தி நீங்கள் வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம்.